யாரு? உங்களுடைய அருமை தம்பி.
தம்பி.
சரி, ஆஸ்திரேலியால இருந்து இந்த மாதிரி எங்களை அனுப்பி விட்டார்.
ம்.
என்னுடைய அக்காவுக்கு இன்னைக்கு ஐம்பதாவது பிறந்த நாள். கிட்டத்தட்ட அக்கானா அது எப்படின்னா அடுத்த அம்மாவுக்கு சமம் இல்லையா? அப்ப அந்த மாதிரி தம்பி உங்களை சரியான பாசம், அதனாலதான் எங்களை அனுப்பி விட்டாங்க. சரி, அப்ப அக்காச்சிக்கு என்ன பேர்?
புஷ்பராணி.
புஷ்ப ராணி என்றால் பூக்களின் ராணி, அப்படியா கேக்குறேன்?
ம். ம்.
பூக்களின் ராணியா?
என்ன ஒரு வச்ச வைக்க தான் கேட்கணும்.
என்னவோ தெரியல, அரை வச்சு போட்டாங்க. ஆறு அம்மாவா அப்பா வச்சது?
தான் கேட்கணும்.
ஆறு இருக்கிறது அப்பா சொல்லுங்க, ஆறு வச்சது
அங்கே இருக்கிற அப்பாக்கள்.
எங்க அப்பா ஆறு வச்சது பேர்? உங்க அப்பா நான் கண்ணும் பேசு. புஷ்பராணின்னு பேர் ஆறு வச்சது? நீங்களா அம்மாவா? நீங்க தான் நினைச்சனா. அப்பாவுக்கு தானே பொம்பளை பிள்ளைகளை நிறைய ஆசை, நிறைய காதலண்டா அப்பாக்கள் பொம்பளை பிள்ளைலாம் வைப்பின, பொடியலண்டா அடிதான். அப்படி இல்லையாக்கா?
ம்.
சரி, அழகான பேர். அப்ப அக்காக்கு இன்றைக்கு முதல்ல எங்களோட டிஎன்டி சர்ப்ரைஸ் சார்பாக இனிய ஐம்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம்.
சரியா? அப்ப ஐம்பது வயசாச்சு, என்ன கிட்டத்தட்ட பாதி கிணறு தாண்டியாச்சு இந்த மாதிரி. இன்னொரு மீதி கிணறு தாண்டணும். வாழ்க்கை கொஞ்சம் ஐம்பது வருஷம் எப்படி போச்சு, எப்படி போய் சொல்லுங்க கேட்போம் இருக்கா.
சந்தோஷமா தான்.
மகிழ்ச்சியாவே போச்சுதா? ஒரு அழுகையும் கவலை ஒன்றும் இல்லை, துன்ப துயரம் ஒன்றும் இல்லை, அம்புட்டு நாளும் மகிழ்ச்சியே.
ம்.
அப்படி இருந்த வாழ்க்கை நல்லா இருக்காதே. எல்லாம் அப்படி அவர் வச்சிருக்காரு போல. அப்படியே அவ தான் கேட்கணும், நாங்களா சொன்னா அடி விழும். சரி, ஓகே, அழகான ஜோடி. ரைட், முதல்ல மிக்கி அதை கொடுத்துருங்க. இனிப்பான விஷயம் என்னபடியால ஒரு Chocolate basket Nutella வச்சு டெய்ரி மில்க் வச்சு நிறைய வெரைட்டி வெரைட்டியா வச்சு கொடுத்துருக்காங்க.
Thank you.
சரியா? அப்ப அக்கா வந்து என்ன செய்யலாம், இனிமேல் காலம பான் அந்த மாதிரி தோசை அப்புறம் ரொட்டி எல்லாத்துக்கும் நியூட்ரலா பூசி சாப்பிடலாம். நாங்களும் பாரம் ஓரான காலம் எங்களுக்கு பூசி தாங்க சாப்பிடுவோம். ஓகேயா? அப்ப என்ன சாப்பாடு அக்கா அந்த பர்த்டே?
சோறு.
சோறு சாப்பாடு சோறு என்னப்பா ஸ்பெஷலா பிரியாணி பண்ணல, பிரியாணியல் அப்ப ஒன்றும் இல்லையே, கொத்து ரைஸும் இருக்கு.
ஓ. கொத்து ரைஸ்.
சரி, ஆனா எனக்கு ஸ்பெஷலா வேணும், அக்கா சமைச்சு தரணும் ஒரு நாள். ஓகேயா?
ம்.
டீல் ஓகே. அவர் மட்டும் சாப்பிட்டு பாருங்க பிடிக்கிறார், கொழு கொழுன்னு இருக்கார் உங்களுக்கு சாப்பாடு சாப்பிடு. நானும் பெற போறோம், எனக்கும் சாப்பிட்டு மிக்கிக்கும் மிக்கி ஆ மிக்கிக்கும் சேத்தா. சரியே, ஓகேயா?
ம்.
Right, okay, super. சரி, அப்ப அக்காவுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் ஒரு மினி கேக் கொண்டு வந்தாங்க. நீங்க ஒரு கேக் வச்சுக்கிறீங்க, பெரிய கேக் வச்சுக்கிறீங்க, நாங்க ஒரு குட்டி கேக் கொண்டு வந்தோம். அதை வேணுங்கோ.
Thank
right, அப்ப அக்காண்ட மனசு மாதிரி ஒரு குட்டியான ஒரு கேக் கீழே வைங்க. சரி, அப்ப கேக் பிடிச்சிருக்கா அக்காவுக்கு?
ஓ.
ரைட், அப்ப அக்காவுக்கு சாக்லேட் கேக். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பழக்கூடையும் கொண்டு வந்தாங்க. நான் மிக்கி பிடிக்கும், மிக்கி பேர கொஞ்சம் பார்த்து விடுவோம். கவனம். ரைட், சரியா, பார்த்து பார்த்தா கொடுக்க போறது அஞ்சூறு ரூபா படுற பாட்டு. சரி வேணுங்க அக்கா, வேணுங்க.
தண்ணி.
ரைட், ஒரு அழகான ஒரு பழக்கூட பாரம் நினைக்கிறேன் வாங்க வாங்க. சரி, அதுல வெரைட்டி வெரைட்டியா பழங்கள் இருக்கு. ஏன்னா வாழ்க்கையில ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு எது முக்கியம்? பழங்கள். அழகுக்கு எது முக்கியம்? பழங்கள். ஏன்னா சோத்துக்கு எது முக்கியம்? கணவன் உழைக்கணும்.
ம்.
ஏன்னா அப்படி இல்லை. சரி, ஓகே. இப்ப பழங்கள் ஏன் கொடுத்தேன்னு சொன்னால், எங்களுடைய சம்பிரதாயப்படி, அதாவது நல்ல விஷயம்னு சொன்னா பழங்கள் கொடுப்போம். இந்த தாம்பூல தட்டு மாத்திர மாதிரி அப்படி இல்லை.
ம்.
ஏன்னா இந்த நேரத்துல நிறைய பழங்களுக்கு நல்ல அப்படி இல்லை.
ஆ.
சரி, ஓகே. அப்ப அக்காவுக்கு எல்லா கிஃப்ட்டும் வந்தாச்சு. லாஸ்ட் டைம் ஒரு கிஃப்ட் நான் வச்சுக்க ஒழிச்சு அவன் திறப்போறோம். ஆனா யாரு இந்த மாதிரி கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த கிஃப்ட் இருக்கு. இல்லைன்னா அதை வந்துட்டு நாங்க மிக்கி கொடுத்துருவோம், மிக்கி கொடுத்துருவோம். சரி, அந்த கிஃப்ட் உங்களுக்கு தாரேன்னு சொன்னா யாரு கொடுத்தேன்னு சரியா சொல்லணும். பக்கத்துல இருக்கிற ஹஸ்பண்ட் தான் கொடுத்தாருன்னு சரியா சொன்னீங்கன்னா நான் தருவேன். இல்ல, இந்த மனுஷன் பக்கத்துல இருக்குது செய்யாது அவர்.
அவையெல்லாம் செய்துட்டுனேன்.
அதான் அவர் செய்துட்டார். ஆனா பக்கத்துல இருந்து பண்ண மாட்டாரே, வாய்ப்பு இல்லையே, நான் கப்பே கொடுக்கலையே சர்ப்ரைஸ் பண்றதுக்கு. அப்படியா? ஆரகாஜி யாரு கொடுத்தது? அங்க யாரு கடகமா பாக்குறீங்க? யாருக்கா தெரியுமா? இவரே நீங்களே கொடுத்த நீங்கள்.
அவரும் செய்துட்டேன்.
அவர் இல்லையா? என்ன பேர் அவருக்கு?
ஜெனிஸ்டன். ஜெனிஸ்டன்
ஜெனிஸ்டன். எங்க இருந்து?
இந்த இருக்கிறாரு.
இங்க இருந்து இல்லையப்பா, வெளிநாட்டுல இருந்து வந்தவர். பிரான்ஸ்ல இருந்து ரொபர்ட்சன். சரியான பதில் என்று சொன்னா நான் என்ன செய்யறது? அது புள்ள.
தம்பி
தம்பிக்கு என்ன பேர்? மிக்கி ஏன் ஜாக் ஆகுற?
ஜே
ஆ, ஜே கே தம்பி.
ஜேகன்.
தம்பி இருக்கு உங்களுக்கு என்ன பாந்தரி வேற மிக்கிக்கு சோகர் அவரும் இல்லையா?
ம். ம்.
வேற யார்?
வேற
வேற யாக்கள் இல்லையே. சரி, இப்ப அக்காவை நைட்டு கடத்த போது மிக்கி கடத்த நிறைய போட்டிருக்கீங்க. மிக்கி ஆளை கடத்துவோமே, வேண்டாம் வேன் என்ன அதை கொடுங்க. சரி, அதை வேண்டி பாருங்க ஒருக்கா. அதை வேண்டி பார்த்தா ஆறுன்னு தெரியும்.
இது தம்பி தான்.
என்ன எழுதி தம்பி என்ன நல்ல சோக்கா இருக்கு.
இந்த பிள்ளைய செய்துட்டுனேன்.
ஆ, அப்ப தம்பியை கொடுத்துருப்பார். சரி, எடுத்து பாருங்க, தான் தெரியும் வேற. அதுல போட்டிருக்கு பேர். பாப்பமா, அக்காவோ தம்பியோ அண்ணனோ சித்தப்பனோ மாமனோ புருஷனோ பாப்பமா. என்ன வந்திருக்கா?
கட்சி
சரி, அழகான ஒரு கை செயின் என்ன? ஓகே, அத்தான் எடுத்து மாட்டுங்க அப்புறம் என்ன? சரி, அப்ப யார் கொடுத்தது?
தம்பியை தான் இருந்தது.
தம்பி உடையான் படைக்கஞ்சான், தம்பியே தான். அப்படியே தம்பி இல்லைன்ற ஸ்டார்ட்ல இருந்து தம்பி தம்பின்றீங்க.
அப்படி இல்லை.
தம்பி தானே?
நம்பி
சரி, ஒரு ஆள் வந்து மிஸ் பண்றார் இந்த தருணத்துல தான் இல்லையேன்னு சொல்லி. இப்படி இவ்வளவு பேர் இருக்கணும், நீங்க கலகலரா அப்படி பலூன்லாம் கட்டி அழகழகா சாப்பாடுலாம் கொடுத்து வடிவா வலிக்கிட்டு செய்யும் போது போட்டோக்கு பக்கத்துல இல்லைன்னு கவலைப்படுறார். யாரு? உங்களுடைய அருமை தம்பி.
தம்பி.
சரி, ஆஸ்திரேலியால இருந்து இந்த மாதிரி எங்களை அனுப்பி விட்டார்.
ம்.
என்னுடைய அக்காவுக்கு இன்னைக்கு ஐம்பதாவது பிறந்த நாள். கிட்டத்தட்ட அக்கானா அது எப்படின்னா அடுத்த அம்மாக்கு சமம் இல்லையா? அப்ப அந்த மாதிரி தம்பி உங்களை சரியான பாசம், அதனாலதான் எங்களை அனுப்பி விட்டாங்க. ரைட், நீங்க சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க தம்பி? அப்ப என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
வேற தம்பி குட்டி வந்திருக்கலாம் தானேடா, தீவை போட்டு கீவை போட்டு அப்படித்தானே?
வேற என்ன சொல்ற?
என்ன நீங்க ரெண்டு பேரும் அடிபடுறீங்களே முதல்.
முதல் இப்ப இல்லை.
அதான் இப்ப என்னன்னு அடிபடுறது நான் முதல் தான் கேட்கிறேன், கேட்கிறேன்,
ஒண்டா வீட்டுல இருக்க அடிபாடு வெறும் தானே சோறு வேண்டாம்.
அதைத்தான் கேட்டேன் நான். இது அப்படியே இல்லைன்னு கேட்கிறானே. சரி, ஓகேயா, ரைட். மகிழ்ச்சி இல்லை அக்காக்கு? ரைட், இதே மகிழ்ச்சி எப்பயும் இருக்கட்டும், உறவுகள் நீடிக்கட்டும், சொந்தங்கள் பந்தங்கள் பெருகட்டும், வாழ்க்கையில் வளமோடு நலமோடு ஆரோக்கியத்தோட வாழ்த்துறோம்.